இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வரலாற்றில் மாஞ்சோலை எஸ்டேட். வடுவாய் மாறிய பதினேழு பேர் படுகொலை. முடிவுக்கு வந்த தொன்னூற்றி ஒன்பது ஆண்டு அக்ரிமெண்ட். அகதிகளான ஏழை தொழிலாளர்கள். மலையிறங்கும் நாலு தலைமுறை மக்கள். திருநெல்வேலி மாவட்டத்தை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் சுமார் நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கிறது மாஞ்சோலை எஸ்டேட். இந்த தேயிலை எஸ்டேட்டை வாடியா குழுமத்திற்கு சொந்தமான Bombay Burma Trading Corporation Limited எனும் பிபிடிசிஎல் நிறுவனம் நடத்தி வருகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டிற்கு பிறகு சிங்கம்பட்டி ஜமீன்தாரிடம் இருந்த மாஞ்சோலை அதிலடங்கிய காக்காச்சி, ஊத்து, குதிரை வெட்டி, நாலு மூக்கு உள்ளிட்ட பகுதியை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு பிபிடிசிஎல் நிறுவனம் எடுத்தது. இதையடுத்து எஸ்டேட் பகுதியில் வேலை செய்ய நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதியிலிருந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் அடிமட்ட சம்பளத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அதில் பெரும்பாலானவர்கள் பட்டியல் சமூகம். சுமார் ஆயிரம் ஏக்கர் நிலத்தில் தேயிலை தோட்டங்களும் சுமார் ஐநூறு ஏக்கர் நிலத்தில் தோட்ட பணியாளர்களுக்கு வீடுகளும் கட்டப்பட்டன. சம்பளம் குறைவாக பணிக்கு வந்தாலும் குடிபெயர்ந்து வந்த மக்கள் மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியை பொன் விளையும் பூமியாக மாற்றினர். அதன் மூலம் நிர்வாகம் நல்ல வருவாய் ஈட்டி வந்த நிலையில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஜமீன்களின் அனைத்து நிலங்களும் அரசால் கையகப்படுத்தப்பட்டன. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அரசாணை வெளியிட அரசு சிங்கம்பட்டி ஜமீனுக்கும் பிபிடிசிக்கும் இடையிலான ஒப்பந்தம் இருப்பதால் மீதி காலத்திற்கும் குத்தகைக்கு விடப்பட்ட எட்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி மூன்று ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட் நிலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கூறியது. இதனால் தப்பித்த பிபிடிசிஎல் தேயிலை, ஏலக்காய், மிளகு, காப்பி உள்ளிட்டவை விளைவித்து ஏற்றுமதியில் லாபம் ஈட்டியது. ஆனால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிமட்ட தினக்கூலியே எஸ்டேட் நிர்வாகம் கொடுத்து வந்தது. இதனால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி தொழிலாளர்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். அப்போது காவல்துறை தடியடி நடத்தியதில் தொழிலாளர் பலர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தாமிரபரணி ஆற்றுக்குள் குதித்தனர். அதில் அரசு கூறிய கணக்கின்படி பதினேழு பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து அரசு அமைத்த மோகன் கமிஷன் பதினேழு பேரில் பதினோரு பேர் நீரில் மூழ்கி இறந்ததாகவும் மீதமுள்ளவர்கள் காயங்களால் இறந்ததாகவும் விளக்கம் கொடுத்தது. ஆனால் பதினேழு தொழிலாளர்களின் இறப்புக்கு பிறகே எஸ்டேட் நிர்வாகம் தினக்கூலியை நூற்றி எண்பது ரூபாயாக அதன் பிறகு உயர்த்தியது. இன்றளவும் தமிழக காவல்துறையின் மிக மோசமான வன்முறை சம்பவங்களில் ஒன்றாக manjolai தேயிலை தொழிலாளர்கள் போராட்டம் உள்ளதா. இப்படி ரத்தம் சிந்தி உரிமையை பெற்று manjolai தொழிலாளர்கள் நான்காவது தலைமுறையாக பணி செய்து வந்தனர். ஆனால் கடந்த ஜூன் பதினான்காம் தேதியுடன் manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கண்ணீருடன் வெளியேறியது காண்போரை கண்கலங்கச் செய்தது. பிபிடிசிஎல் எஸ்டேட் நிர்வாகம் தொழிலாளர்களை எஸ்டேட் ஒப்பந்தம் முடிய இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை மட்டுமே கால அவகாசம் இருப்பதாக கூறி விருப்ப ஓய்வு திட்டத்தில் கூண்டோடு அயராது உழைத்த மக்களை வெளியேற்றியுள்ளது. எஸ்டேட் நிர்வாகத்தின் விருப்ப ஓய்வு திட்டத்தை ஏற்பவர்களுக்கு அவர்களது வயதை பொறுத்து ஒன்றரை முக்கால் லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை இழப்பீடு தொகையாக தரப்படும் என்று நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதுவும் விருப்ப ஓய்வு திட்டத்தை ஏற்பவர்களுக்கு முதலில் இருபத்தைந்து சதவீதம் பணம் தரப்படுகிறது. பிறகு ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள் நிறுவனம் வழங்கிய வீட்டை காலி செய்தால் மட்டுமே மீதமுள்ள எழுபத்தைந்து சதவீதம் பணம் தரப்படும் என்று பிபிடிசிஎல் கராராக கூறியுள்ளது. நான்கு தலைமுறையாக உழைப்பை குறைந்த சம்பளத்திற்கு சுரண்டிய நிறுவனம் திடீரென வெளியேற்றியதால் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் வாழ்வாதாரம் இன்றி தவித்து வருகின்றனர். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீதிமன்றம் போட்ட உத்தரவினால் புதிய தேயிலை தோட்டங்களை அமைக்க முடியாத சூழல் நிர்வாகத்திற்கு ஏற்பட்டது. அப்போதே குத்தகை முடியும் ஆண்டுகளுக்கு முன்பே தொழிலாளர்கள் அப்புறப்படுத்துவார்கள் என்று பேச்சு எழுந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே தொழிலாளர் விருப்ப ஓய்வு திட்டம் குறித்து பேசிய manjolai பதினோராவது வார்டு கவுன்சிலரும் தேயிலை தோட்ட தொழிலாளருமான ஸ்டாலின், தொன்னூற்றி ஆறு வருட manjolai எஸ்டேட் லாபத்தில் பிபிடிசிஎல் குழுமம் பதினான்கு கம்பெனிகளை ஆரம்பித்து விட்டது. ஆனால் நான்காவது தலைமுறையாக உழைக்கும் எங்களுக்கு கையும் காலும் தான் மிச்சம். கடைசி நாள் வரை தினக்கூலி பார்த்த எங்களுக்கு பல போராட்டங்களின் விளைவாகவே கடைசியாக நானூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாயாக கூலி கிடைத்தது. விதிகளின்படி நாங்கள் ஓய்வு பெறும்போது ஆறு லட்சம் வரை கம்பெனி கொடுக்க வேண்டி வருகிறது. ஆனால் அதற்கு நிறுவனத்திற்கு செலவு கோடியில் ஆகும் என்பதால் விருப்ப பணி ஓய்வு திட்டம் என்று தொழிலாளர்களை வஞ்சிக்கிறது. இதன் மூலம் ஒவ்வொரு தொழிலாளியிடம் இருந்தும் மூன்று லட்சத்திற்கும் மேலான தொகையை பி பி டி சி எல் நிர்வாகம் பறிக்கிறது. மலைப்பகுதியில் வாழ்ந்த நாங்கள் திடீரென சமவெளி பகுதியில் எப்படி வாழ்வோம்? பி பி டி சி எல் நிர்வாகத்தினால் நாங்கள் அகதிகளாக மாற்றப்பட்டுள்ளோம். இதற்கு ஒரே தீர்வு manjolai எஸ்டேட்டை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்று பேசினார். இதே கோரிக்கையை வலியுறுத்தி நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக தலைமையில் அனைத்து கட்சியினரும் இணைந்து தொழிலாளர்களின் நலனுக்காக நிர்வாகத்தை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று மாவட்ட கலெக்டரான கார்த்திகேயனிடம் மனு கொடுத்தனர். இருப்பினும் ஜூன் பதினான்காம் தேதி தொழிலாளர்கள் கண்ணீருடன் விடைபெற்றனர். இதனிடையே பி பி டி சி எல் நிறுவனத்தின் சூப்பரண்டை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டோம். அப்போது பேசியவர், நாங்கள் கம்பெனி சட்ட திட்டங்களின்படிதான் செயல்படுகிறோம், யாருக்கும் நெருக்கடி தரவில்லை. இதுவரையிலும் எண்பத்தைந்து சதவீதம் நபர்கள் விருப்ப ஓய்வு கொடுத்துள்ளனர் என்று கூறினார். அப்போது குறுக்கிட்டு மீதமுள்ள நான்கு வருடத்திற்கான இழப்பீடு தொழிலாளர்களுக்கு கிடைக்குமா என்று கேட்டதற்கு அவரிடம் பதில் இல்லை. உழைப்பவருக்கே நிலம் சொந்தம் என்று கூற்று manjolai விவகாரத்தில் பொய்த்து போயுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.